ஒத்தையடி பாதையிலே ஊரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு. வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தையடி பாதையிலே ஊரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு. வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
என் தம்பியை கொன்றவனை மாறியாக வேண்டும் என்று தேடி வருகின்றேன். ஆனால் ஏதோ ஒரு பாடலாசை கேட்கின்றது. ஏதோ ஒரு பெண்மணி தனியாக அழுது கொண்டு செல்கின்றாள். பின்தொடர்ந்தே பார்த்தால் அவள் யார் என்னவென்று விளக்கம் கேட்க வேண்டும். பின்தொடர்ந்தே பார்க்கலாம்.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சு.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காக்க வந்தேன்.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்து வச்சு கத்தியில கால வச்சு காதல் வழி நடக்க வந்தேன்.
கத்தியில கால வச்சு காதல் வழி நான் நடந்தேன்.
கத்தியில கால வச்சு காதல் வழி நடக்க வந்தேன். கட்டாத்து கண்ணீரில நீ என்னை குளிக்க வந்தேன். கண்ண கட்டிக்கிட்டு கண்ணாடிய பார்க்க வந்தேன்.
ஒத்தையடி பாதையில
அருகிலே நெருங்கி செல்கின்றேன். ஆனால் விலகி விலகி அழுதும் சிந்தையுமாக வாடிக்கொண்டு செல்கின்றாளே. ஒரு பெண்ணுக்கு இப்பேற்பட்ட சோக நிலை எப்படி அடைந்திருப்பாள்? எதனால்? சீக்கிரம் சென்று அவள் எதிரிலே நின்று அதை கேட்டு அவள் குறையை தீர்க்க வேண்டும் என்ற எண்ணம் வருகின்றது. நெருங்கி பார்க்கலாம்.
உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததையா, சாமி நெஞ்சு குடி போக பார்த்ததையா.
உச்சிமலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா. குச்சி விட்ட சாமி நெஞ்சி கூடி போக பார்த்ததம்மா.
உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததம்மா, உச்சி விட்ட சாமி வந்து துடிப்போட பார்த்ததம்மா, பச்சை மண்ண போலத்தா பால் மனசு தவிக்குதம்மா,
பச்சை மண்ண போல ஒரு பால் மனசு தவிக்குதம்மா.
பாக்கி வச்சு பரிசம் போட்ட பாதையத்தா வெறுத்ததம்மா, சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சனம் பிரிந்ததம்மா, ஏ சாமி போட்ட முடிச்சு ஒண்ணு சாதி சனம் பிரிந்ததம்மா.
கையடி பாதையில ஒரு கள்ள போகையில ஒத்தையா போனதம்மா எங்க வெத்தலை போல் வாடுதம்மா.
நான் விளையாட்டாக செய்தேனே. அப்பொழுது முனிவரிடத்தில் அழுகி போன பாவை எடுத்து போட்டேனே. இந்த பாவிக்கு 4448 வேதனை கொடிய வியாதி குஷ்டம் பிடிக்க வேண்டும் என்று முனிவர் சாபத்தை கொடுத்து விட்டாரே. எனக்கு திருமணம் ஆன உடனே எனக்கு குஷ்டம் வந்து விட்டதம்மா. இந்த உண்மையை நான் யாரிடத்தினாலும் சொன்னாலும் எனக்கு வந்த நிலைமை என் கணவருக்கு வந்துடுமோ? இந்த கானகத்தை தனியாக புலம்பின்னு இருக்கிறம்மா. எனக்கோ வயிற்று பசியோடு இருக்கிறது. பாவி பசியாத்துவதற்கு யாரும் கிடையாதா? சரியா
அம்மா, யார் நீ? எதற்காக தன்னம் தனிமையிலே இப்படி அடர்ந்த கானகத்தில் அனாதையாக வருகின்றாயே? யார் நீ?
என்னை யார் என்று கேட்கிறாயா?
உண்மைதான் அம்மா,
என்னுடைய நாடுதான் ஐயா அயோத்திபுரி நாடு.
அயோத்தியபுரி நாடு கேள்விப்பட்டிருக்கின்றேன்.
அந்நாட்டை ஆளக்கூடிய யுனேச மன்னருக்கு ஒரே மகள், ஒப்பற்ற மகள். என்னுடைய பெயர் தான் மலர்விழி என்று அழைப்பார்கள்.
மலர்விழி நல்லதொரு பெயராயிற்று. ஆமாம், அப்படி மன்னனுக்கு மகளாக பிறந்து இந்த நிலை உனக்கு எப்படி வந்தது? எதற்காக நீ தன்னம் தனியிலே இந்த அடர்ந்த கானகத்தில் வந்து கொண்டிருக்கின்றாய்? பசியின் கொடுமையால்.
இந்த நிலை எப்படி வந்தது மட்டும் கேட்காது ஐயா. அதுக்கு பதில் என்னால் கூற முடியாது ஐயா.
சரி,
எனக்கு வயிற்று பசியோடு இருக்குது ஐயா. உங்களால முடிஞ்சா பசி ஆத்துங்க ஐயா.
நில்லுங்கள் அம்மா. இதுவரையிலும் யாதொரு பெண்ணையும் நான் ஏறெடுத்து பார்த்ததில்லை. ஆனால் நீ அடர்ந்த கானகத்திலே இப்படி அழுதுகளும் சுண்ணியமாக தனிமையிலே செல்கின்றாய் என்று நான் பின்தொடர்ந்து வந்தேன். உன் நிலையை அறிந்தேன். ஆனால் உன்னை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. என்னுடைய நாடு அதோ தெரிகின்றதே, அதுதான் சிவசங்கராபுரி. ஆனால் என் தம்பியை கொன்றவனை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தால் நான் வந்துவிட்டேன். நான் வந்த இடத்திலே உனக்கு உதவி செய்ய என்னால் இயலாது. இருந்தாலும் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஒரு பக்கம் துடிக்கின்றது. என்னை தவறாக நினைக்காதே. உனக்கு நான் உதவி செய்தே தீர வேண்டும். காவல், இந்த பெண்மணியை நம்மால் உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணம் வருகின்றது. ஆகையால் அருகே வா, அதை கொண்டு வா. ஆகட்டும். மலர்விழி வர வேண்டும் அம்மா.
அப்பா, எனக்கு ஒரு ஆசை.
என்ன ஆசை?
எனக்கு அம்மா அப்பா யாரும் கிடையாது.
சரி,
என்னை என்னோட குஷ்டம் வந்தது என்று நாட்டை விட்டே துரத்தி விட்டார்கள்.
ஆகட்டும்.
அதனால உங்களை ஒரே ஒரு முறை அப்பா என்று அழைக்கலாமா?
அதனால் தாராளமாக அழைக்கலாம் அம்மா.
அப்பா அப்பா அப்பா.
ஆனால் அப்பாவென்று அழைத்தும் உனக்கு உதவி செய்ய முடியவில்லையே என்றுதான் எனக்கு சங்கடமாக இருக்கின்றது. இருந்தாலும் இதைதான் நான் செய்துவிட்டேன் என்று என் மேல் வருத்தப்பட வேண்டாம்.
இதுதான் என்ன
இப்பொழுது நீ பிழைக்க வேண்டும் என்றால் இது கண்டிப்பாக உனக்கு அவசியம் தேவை. இதை நான் தருகின்றேன் மனதார, இதை பெற்றுக்கொள். ஆனால் என்னை அப்பாவென்று அழைத்து விட்டாய். அதோ தெரிகின்றதே சிவசங்கராபுரி நாடு. அந்த நாட்டுக்கு ஒரு நேரத்தில் வந்தால் என்னால் முடிந்த உதவி கண்டிப்பாக உனக்கு அளிப்பேன். ஆகட்டும், கண்டிப்பாக என் நாட்டிற்கு நீ வர வேண்டும். அது வரையிலும் நீ பிழைப்பதற்கு இதுதான் வழி. ஆகட்டும், வரட்டுமா? ஆகட்டும், புறப்படு.
என் நிலைமையை பார்த்தீர்களா? அன்று ஒரு நாள், முதல் நாள் பூப்பந்தாடினேன். இரண்டாவது நாள் கண்ணு தெரியாத குழந்தை வைத்து அடியதனமாக அடித்து என் காலால் அவனை எட்டி உதைத்து இந்த ஓடை எடுத்துக்கிட்டு எங்கேயாவது ஒரு மூலையா போய் பொழைச்சு போடானே கொடுத்த ஓடு. அன்று ஒரு வயிறு எரிஞ்சு அன்னைக்கு ஒரு சாபம் விட்டானே. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் இளவரசி என்று ஆணவத்தில் ஆடுகிறாயா? என்றாவது ஒரு நாள் இந்த ஓடாகப்பட்டது உன் கையில் வரும் என்று உரைத்தானே. அதே போல இந்த ஓடு என் கையில் வந்து விட்டது அம்மா. பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்களே, நாட்டு இளவரசி என்ற ஆணவத்தில் நான் அறிவை இழந்து ஆடிவிட்டேன் அம்மா. என்னை பெத்தெடுத்த தாய் தந்தை இருந்திருந்தா, என்னை பெத்த தாய் இருந்திருந்தா நல்லது எது கெட்டது எது என்று ஒரு பெண்ணுக்கு எடுத்து சொல்லியிருப்பாங்க. தாய் இல்லாத பெண்ணுதான் என்று ஆணவத்தில் ஆடிவிட்டேனே. நான் என்ன செய்ய போகிறேன் அம்மா? என்னை பெற்றெடுத்த தாயே, இப்பொழுது நான் கத்துகின்றேன், கலகுகின்றேன், கதறுகின்றேன், அம்மா அம்மா என்று அழைக்கின்றேன். என்ன வா மகளே என்று அழைப்பதற்கு தாய் கிடையாது. என் கண்ணீரை துடைப்பதற்கு தாய் கிடையாதம்மா. நான் பிறந்த உடனே நீங்க மாமியார் உங்களோட என்னையே கூட்டம் போக கூடாதா? இத பாவி என்னைய உயிரோட வச்சிருக்கிறீங்களம்மா. என்னையே கூட்டுன்னு போன தாயி அம்மா அம்மா.
ஏ அம்மா.